அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி நேயர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் 21/7/2024 தேதி முதல் 13/8/2024 தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற வகையில உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா 21/7/2024 தேதியான இன்று புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில 21/7/2024 தேதியான இன்று புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்கள்ல கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தனாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குது. ஏற்கனவே ஏற்பட்டு வந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதுவும் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அருள் தரும் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்குங்க. இந்த பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. தொழில் வளர்ச்சியில் புதியவர்கள் வந்து இணைய இருக்கிறாங்க. இதனால் முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. சப்தமஸ்தானத்தில் கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 21/7/2024 தேதியான இன்று புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாரு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான்ங்க. அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகம் கொண்டவருங்க.
ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவும் ஞானமும் இரண்டுக்கும் இவரே அதிபதியாக திகழ்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்தக்கூடியவருங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை மட்டும் என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. அதே போல் புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால் தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறதுங்க. புதன் பகவானுடைய வாகனம் குதிரைங்க. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்குதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். அதே போல 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலகீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் குடிக்கொண்டிருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறதுங்க. அப்படிப்பட்ட புதன் பகவான் 21/7/2024 தேதி அன்று வக்ரம் பெறுகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் வலிமை இழக்கும் போது யோகம் செய்யும் என்பதுதாங்க ஜோதிட சாஸ்திரம். எனவே இந்த காலகட்டங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே நனவாக இருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. இருந்தாலும் ஜென்மத்தில் ராகுவும் விரயத்தில் சனி பகவானும் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. பெற்றோருடைய மணி விழா, பவள விழா போன்றவை நடைபெறுவதற்கான முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட இருக்கீங்க. படித்து முடித்த வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது வேலை கிடைக்க இருக்குது. இதனால் குடும்பத்தில் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் இருப்பதால பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா புதன் பகவானுடைய வக்ர காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. அதாவது இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்திலேயே இருக்கிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல எவ்வளவு வரவு வந்தாலும் உடனுக்குடன் செலவாகி விடுங்க. சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீங்க.
இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி பிள்ளைகளுடைய திருமணத்திற்கான பொருள் சேர்ப்பது சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபடும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல பயணங்கள் பலன் தருவதாக அமையாது. வெளிநாடு சென்றவர்கள் வேலை கிடைக்காமல் தாய்நாடு திரும்ப நேரிடுங்க. அதனால் வேலை கிடைத்தவுடன் இங்கிருந்து செல்வது மிக மிக நல்லது. உறவினர்களுக்கு செய்யும் நன்மையும் தீமையாக கூட மாறலாங்க. அதனால் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்துக்கு நல்லதுங்க. மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. தொழிலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. இரவு பகலாக பாடுபட்டும் எதுவும் மிச்சமில்லையே என்று கவலைப்படுவீங்க. இது போன்ற நேரங்களில் நிதானத்தை கடைபிடிப்பதோடு சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது மிக மிக நல்லதுங்க. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் வக்ர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கலைஞர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி உண்டுங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.